ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அத்தான் உயிரே உயிரே உருகாதே,
கனவே மலரே கருகாதே.
குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம்,
மயில புடிச்சு காலை உடைச்சு ஆடச் சொல்லுகிற உலகம்.
அது எப்படி பாடும் ஐயா?
இது எப்படி ஆடும் ஐயா?
ஓ
நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது.
நண்டூருது.
நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது,
என் கண்ணில் ஆடுது.
மதுரை மாறி கொழுந்து வாசம்,
ஏராசாத உன்னுடைய லேசம்,
மானோட பார்வை
மீனோட சேர
மாறாம என்ன தொட்டு பேசும். இது மறையாத என்னுடைய பாசம்.
மறையாத என்னுடைய
அந்த புறத்தில் ஒரு மகாராணி,
அவள் அன்பு கரத்தில் இந்த மகாராஜன்
கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தா,
காதல் திருச்சபைக்கு வழி கேட்டாள்.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே.
ஏ சின்ன ராசா
உன் தோளுக்காக
இந்த மாலை ஏங்குது
கல்யாண
கச்சேரி
எப்போது
பூங்கதவே
தாழ்த்திரவாய்.
பூவாய்
பெண் பாவாய்
பொன்மாலை சூடிடும் பூவாய்.
பெண் பாவாய்
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
ஓடாகோ
ஓட
யாரையா போடா? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
பெத்தெடுத்தவ யாரு?
அழகுன்னு பேரு வச்சது யாரு?
ஏதத்தெடுத்தது யாரு?
இங்கே வந்து இப்படியெல்லாம் தத்தளிப்பது யாரு?
கடவுள் வாழும் கோவிலிலே
கற்பூர தீபம்
கலையிழந்த மாடத்திலே
முகாரி ராகம்
போடப்பட்டி பிச்ச முத்து அத்தமைய பேர சொல்லி கொத்துடா தப்பா கொத்து.
சசரி கக மம பப சரி சச சசரி சச பப்ப மம கரி சச.
தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி.
கைகளுக்கும் காலமடி.
வானம் பாடி நேரமடி.
ஜோடி தேடி ஆசைகளும் கோடி.
தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி.
கைகொழுக்கும் காலமடி.
வானம் பாடி நேரமடி.
ஜோடி தேடி ஆசைகளும் கோடி.
நீ வச்ச பூவே முள்ள குத்தும் போது,
நீ வச்ச பூவே முல்ல குத்தம் பாது.
பூ போட்ட பாயே சூடா போச்சு பாரு. ஏன் இந்த சாபம் ஆளான நேரம்?
ஏழிருந்த தாபம் ஆளான நேரம்.
வண்ணாத்தி பாறைக்கு
வரவேணும் நாளைக்கு பூத்திருக்கு
போகும் வழி பூவெல்லாம் யாருக்கு?
இந்த பூவெல்லாம் யாருக்கு?
காலங்கள் தோறும் உனை வாழ வைப்பேன்.
பெண்ணெல்லாம் பெண்ணல்ல உன்னை போலே.
காதல் தான் வேதம் என பாடி வைப்பேன்.
வேதங்கள் சாகட்டும் மண்ணில் மேலே.
வாராததேன் பூமகள் காதலி,
வாராததே பூமகள் காதலி.
காணாத எண்ணம் என்றும் பாடும் இளமையின் அதிசயம்.
எங்கே நான் காண்பேன் கலை நாயகி?
என்றென்றும் வாழும் அனார்கலி
பூவை போல பூவும்
புயல் காற்றிலே
தீவை போல தீவும்
நடு ஆற்றிலே
கண்பன் கண்ட சீதை உள்கள்
தாயல்லவா
காளிதாச சகுந்தலையும்
சேயல்லவா
அம்பிகாவதி அழைத்த
அமராவதி
மங்கை அமராவதி
சென்ற பின்பு பாவலர்க்கு
நீ
என்றும் நீ எகதி.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கல்கள் சொல்லும்
கலையாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ்
சொல்லாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ்
சொல்லாகுமா?
சுவையெல்லாம் இதழ் செல்லும்.
சுவையாகுமா?
ஆ
ஆ
ஆ
ஆ.
ஆ.